Hello friends, welcome to fine day channel. இன்றைக்கி Dora cake தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு குட்டி பையன் நானே தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கான். இதோட மெத்தடு, ingredients எல்லாம் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சாச்சு. தேவையான பொருள் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சாச்சு. குட்டி பாப்பா வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்கு, இது எப்படா ரெடி பண்ணுவாங்க, எப்படி செய்கிறாங்கன்றது பார்த்துட்ருக்கு இந்த குட்டி பாப்பா. இப்போது இதை செய்யறதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக pinch ஆஃப் baking soda, அவ்வளோதாங்க. அது கூட 1 ஸ்பூன் honey, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணும்போது நுர வர பீட் பண்ணினா தான் அந்த எக்கோட ஸ்மெல்லாம் நல்லா குறையுதுங்க. இப்போ நல்லா பீட் ஆகிடுச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து வரட்டுங்க. கலந்து வந்ததுக்கப்புறமா 1/2 கப் பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பஜ்ஜி மாவு பதத்துக்கு இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, அதாவது pinch ஆஃப் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஒரு தோசை தவாவில் தான் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி பேன் கேக்காக தான் ரெடி பண்ண போகிறோம். இது பேக்கிங்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக 2 பேன் கேக் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி பட்டர் ஊற்றிட்டு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் இந்த கேக்கு. இந்த கேக்கோட கலர் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக அந்த Dora கேக்கோட கலர் அழகாக வந்துருந்துச்சுங்க. ரொம்ப பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது. இப்போ ரெடி பண்ண பேன் கேக் மேலே நியூட்ரலாக கொஞ்சம் தடவிட்டு இன்னொரு பேன் கேக்கை இது மேலே எடுத்து அசம்பிள் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நியூட்ரலாக கொஞ்சம் தடவிட்டோம்னாக்கா Dora cake ரெடி. இதே மாதிரி எல்லா பேட்டரியும் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் நமக்கு ஆர்வம் தாங்க முடியுமாங்க? அதனால் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இதை கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ப்ளஃபியாக வந்துச்சுங்க. baking soda வந்து கொஞ்சமாக தான் போட்டோம். ஆனால் அந்த எக்கு யூஸ் பண்ணதுனால நல்லா ப்ளஃபினஸ். நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் நான் எக்கு போட்டு கேக் ப்ரிப்பேர் பண்ணதுங்க. ஏன்னா இதோட ஸ்மெல்லெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு எக்கு போட்டு கேக்கே நான் ப்ரிப்பேர் பண்ணதில்லை. ஆனால் இது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம், நல்லா தாங்க இருக்குது. இந்த ஸ்மெல்லு எதுவும் வரல. அந்த நியூட்ரல்லாம் தடவுனாலே என்னமோ தெரில, இந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வரல. இந்த Dora cake இன்றைக்கி ப்ராப்பராக செய்யணுங்கிறதுனால மைதா மாவு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். இதுவே ஹோல் வீட் ஆட்டா சேர்த்து செஞ்சுருந்தாலுமே நல்ல வாசனையாக நல்லா இருந்திருக்குங்க. அந்த கோதுமையோட வாசனையோட நல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. Bye bye friends, thank you.